எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆயிரம் video வந்து ரீச் பண்ணிட்டோம். சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா வரணும். நான் வந்து இப்போ இடையில வந்து பசங்களாம் ஸ்கூல் போகிறதுனால வந்து நான் வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் வீடியோ போடுறது கிடையாது. இனிமேல் அப்பப்போ டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே போல் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டினியூவாக போட முடியல, அதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் வந்து சின்ன சின்ன வேலைகளை பார்க்குறது போகிறது எடுத்து போடுறேன். எது நல்லது கெட்டது அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வேலைக்கு போகிறதா வந்து முடிவு பண்ணிட்டேன். என்ன வேலைலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து நான் ஏற்கனவே வந்து இப்போ பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். போயிட்டுருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நைட் டியூட்டி பார்த்தே ஆகணுங்கிறாங்க. நான் பார்ட் டைமும் வந்து கேட்டு பார்த்துட்டேன். இல்லைன்னா டே மட்டுமே கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்டு பார்த்துட்டேன். அதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. பதினஞ்சு நாளைக்கு நைட் டியூட்டி, பதினஞ்சு நாளைக்கு டே, அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் நைட்டு ஒரு வாரம் பகல் இப்படி பார்க்க சொல்கிறாங்க. அது வந்து பசங்களை வச்சுக்கிறனால எனக்கு செட் ஆகலை. பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து நான் டே மட்டும் பார்க்குற மாதிரி, எனக்கு டே மட்டும் வேலை பார்க்குற மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு ரெண்டு நாள்லேருந்து வேலைக்கு போக போகிறேன். அதை உங்கள்கிட்ட சொல்லலாம்ன்ட்டு தான் அந்த வீடியோ. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து புளி சாதம் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் சமைக்க மாட்டேன். இதேமாதிரி பானையில் தான் வடிப்பேன். அப்போ தான் சாதம் கலர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து புளி சாதத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். புளி ஊற வச்சுட்டேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலைல ஆளுக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுப்பேன். அதுக்கு மாவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நேற்று வச்ச புளிக்குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் தான் சாப்பிடுவேன். இப்போ பசங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம் புளி சாதத்துக்கு. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே போல் வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன வருத்தம், எனக்கு கண்டினியூவாக வீடியோ போட முடியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி பொரிஞ்சிடுச்சு. வெள்ளை உளுத்தம்பருப்பும் வெந்தயமும் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரசத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். ரசம் வைக்க போகிறீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துங்க. வர கடலைப்பருப்பு வந்து மிளகு இதில் வந்து சேர்க்கலை. ரசம் வந்து தாளிப்பு ரெடி பண்ணுறப்போ வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து எள்ளு சேர்த்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து எள்ளு இல்லை, அதனால் வந்து நான் சேர்க்கலை. நீங்கள் வந்து சேர்த்துங்க. நல்லா ஆற விட்டு அரைச்சி தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுத்துருக்குறேன். ஏன்னா மிளகாய் வந்து வறுபடலை இருக்குது, அதனால் வந்து அரையலை. மறுபடியும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி இங்கே பாருங்க, மிளகாய் மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
அரைச்ச பொடியில் வந்து ரெண்டு வ ரெண்டு தடவை வந்து நான் ரசம் வச்சுருவேன். நீங்கள் வந்து இதேமாரி நிறையா அரைச்சி வச்சுக்கிட்டா கூட ரெண்டு மூணு தடவை வந்து ரசம் வைக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ரசம் தான் தாளிக்க போகிறேன். ஏன்னா வந்து புளி சாதம் வந்து கலர்றப்போ வந்து நல்லெண்ணெயில் வந்து ரசம் வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் புளி ரசம் வைக்கிறப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் வறுத்த மிளகாய் வந்து ஒன்று இருக்குது, அதை மட்டும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். வீடியோக்காக ப்ராப்பரெல்லாம் எடுத்து வச்சுட்டு பண்ணலை, நார்மலாக நான் எப்போதும் எப்படி சமைப்பேனோ அதை அப்படியே வந்து அவங்கள்ட்ட வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். இதோட வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறேன். அது கூட வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூனு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள், மல்லி, மிளகு இதெல்லாமே வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பொடியை வந்து சேர்த்துக்கிட்டேன். இதையும் வந்து நல்லா கலந்து விட்டு கொதி கொதி வந்த பிறகு இறக்க வேண்டியதான். வறுத்த நடக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து இறக்க போகிற டயத்தில் வந்து சேர்த்துக்கலாம். புளி சாதம் கலர சுவையான புளி ரசம் வந்து வச்சுட்டேன். நான் வந்து இப்படி தான் வந்து செய்வேன். நீங்கள் எப்படியெல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸாக சொல்லுங்கள்.
அம்மா அந்த ஊருக்கு ஊருக்கு
இங்கே பாருங்க, சகாசும் ஸ்கூல் கிளம்பிட்டான், பப்ளும் கிளம்பிட்டான், நானும் வந்து கிளம்பிட்டேன். போயிட்டு வேலையை வந்து ரெடி பண்ணிட்டு வரதுக்காக கிளம்பிட்டேன். எதுக்கும் சாப்பாடெல்லாம் நானும் எடுத்துகிட்டு போகிறேன். ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்கன்னா அப்படியே வேலைக்கு கண்டினியூ பண்ணிக்க வேண்டியதான். நைட் ஆகிடும் வரத்துக்கு. மணி இப்போது கரெக்டாக ஒம்பது அஞ்சு, ஒம்பது பத்துக்கெல்லாம் வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். சகாசுக்கும் பப்ளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பதரைக்கு தான் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஏன்டி ரெட் லைட் இருக்கு?
சென்டெல்லாம் எடுத்து ஈவினிங் டயத்தில் ஊற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஆ
சாயந்தர டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளு வந்து வேணால் குளிச்சுட்டு பவுடர் அடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு ஒரு சென்ட்டு பாட்டிலே வந்து காலி பண்ணிவிடுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? சந்தன குங்குமம் வச்சுருக்க.
இப்போ மட்டும் அப்படியே லைட்டு மாத்திட்டாங்களா?
ஆ பப்ளு சந்தன குங்குமம் நான் உனக்கு கலப்பி விட்டுட்டேன்டா.
அம்மா அங்க பாருங்கம்மா, மாத்திரமா லைட்.
பண்ணுறேன்.
இது தெரியுது.
வேலை வந்து நல்ல விதமாக அமையணும். முத முத போகிறேன், வேலை கிடச்சிருங்கிற நம்பிக்கையில் இன்னைக்கே கிடச்சி ஜாயின் பண்ணால் சந்தோஷம்தான். என் பையன்தான் ஸ்கூலுக்கு நல்லா தான் இருக்கு சார்.
அவனே அவனே காட்டிக்கிறாம்மா. அவனை கட்டுறது தெரியுது.
நான் ஸ்கூல் கிளம்பிட்டேன்.
ஆ, நான் மட்டும் தான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், தான் ஸ்கூல் கிளம்புறேன்.
அப்படின்னா.
ஓகே கிளம்பிட்டாப்புல.
ஆ.